அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு குழுவில ஒரு குரூப்ல இருக்கும்போது அங்கே எல்லோரிடமும் இணக்கமாக இருப்பது எப்படி? அங்கே அவர்கள் சொல்லுகின்ற வேலையை ஆனந்தமாக சந்தோஷமாக சேவை மனப்பான்மையில் செய்வதற்கு நான் எந்த மாதிரி ஒரு மனோபாவனையை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. ஸோ ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும், சேவையிலே மனது நிறைய வேண்டும். இதற்கு நான் எந்த மாதிரி மனோபாவனையை கொண்டு வர வேண்டும்? ஸோ இதுதான் இன்னைக்கு கேள்வி. இதுல one of the main reason வந்து அந்த ஒற்றுமை குலைவதற்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த யூனிக் ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு உண்மை மறந்து விடுகின்றோம். ஸோ ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒருவருக்கு வந்து எளிதாக இருப்பது இன்னொருவருக்கு கடினமாக இருக்கும், ஒருவருக்கு உயர்வாக இருப்பது இன்னொருவருக்கு தாழ்வாக இருக்கும், ஒருவருக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது இன்னொருவருக்கு கெட்டதாக இருக்கும். ஒருவருக்கு ஒன்று லாபம் என்று சொல்வார்கள், அதையே இன்னொருத்தர் நஷ்டம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த யூனிக் தனித்தன்மையில டிஃபரன்ஸ் இருக்கும், ஒரு வேறுபாடு இருக்கும். அதுதான் இங்க பிரச்சனை. எப்படி இப்ப குழுவுல வந்து ஒரு 15 பேர் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த 15 பேர் சேர்ந்து இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இவர் வந்து ஒருத்தரை பார்ப்பார், சரி அவர் நல்லா பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு சூப்பரா அவர் இந்த கம்பாரிசன் வரும். இங்க இருக்கும்போது இவர் நல்லா பண்றாரா, இவர் சரியா பண்ணலையா அப்படின்னு இந்த கம்பாரிசன் வரும். இந்த கம்பாரிசன் எங்க இருந்து வருதுன்னா, ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் என்று உண்மையை புரியாததின் விளைவு கம்பாரிசன் வருது. ஃபர்ஸ்ட் கம்பாரிசன் எப்படி வரும்? மேல் இருப்பவனை பார்த்து அவனை போல நான் முன்னேறலாம் அப்படின்ட்டு, சார் இவரெல்லாம் சூப்பரா இருப்பாருப்பா, இவங்கெல்லாம் ஈகோவே இருக்காதுப்பா, இவரெல்லாம் வந்து நல்ல சேவை செய்வாருப்பா, இவர் வந்து அன்பிலே நிறைந்தவர்ப்பா, சே அப்படி இருக்காரா, சோ அவரை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுப்பீரியரா நினைச்சிருவான், தன்னை இன்ஃபீரியரா நினைப்பான். இந்த ரெண்டுமே ஈகோ ஆயிரும். என்னாகும், அப்படி அந்த அந்த கடந்து போய்கொண்டு இருக்கும்போது அந்த சுப்பீரியரா நினைச்சவன்ட்ட ஏதேனும் இவனுடைய தனித்தன்மையில இருந்து பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் தெரியும், ஒரு கீழான தன்மை தெரியும். அப்ப கீழான தன்மை தெரிந்த அடுத்த வினாடி இவன்ட்ட ஏற்கனவே இருந்த இந்த இன்ஃபீரியர் என்ன பண்ணுன்னா சர்ன்னு மேல போய் உக்காந்துரும் சுப்பீரியராக. இவர் போய் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இவர் இப்படி போனாங்க, இவருக்குள்ள இப்படி ஒரு குணம் இருக்கு, கெட்ட குணம், இவர் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபீரியர் சர்ரு மேல சுப்பீரியர் ஆகி அவருடைய சுப்பீரியரை இன்ஃபீரியர் ஆக்கி ஒரு கொலாப்சேஷனை கொண்டு வரும். அப்ப இதுக்கு மூல காரணம் என்னன்னா, இந்த முதல்லயே கம்பாரிசன் பண்ணது.
Second.
அப்ப யாரையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரிடமும் நான் அன்பு காட்ட வேண்டும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர்கள் உயர்வானவரா நான் தாழ்வானவரா ரெண்டுமே வேண்டாம், எல்லோரும் சமமானவர்கள், எல்லோரிடமும் அன்பு காட்டுகின்றேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை எடுத்துக்கிட்டா போதும். First point. ரெண்டாவது, ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். எனக்கு சரியாகப்பட்டது அவர்களுக்கு தவறாக இருக்க 100% வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஈச் ஒன் is unique. நம்ம சொல்லுவோம்ல, கண்டக்டர் எந்திரிச்சு சீட்டை கொடுத்தார் ஒரு மூதாட்டிக்கு, ஆனா அதே டிரைவர் எந்திரிச்சு சீட்டை கொடுக்க முடியுமான்னு பார்த்தா கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் இருக்கிற இடம் வேற. அப்ப அவருடைய அந்த தனித்தன்மைங்கிறது இடத்துக்கு இடம் மாறுபடும். அவனுடைய சுதர்மத்துக்கு ஏற்ற ஒவ்வொரு சுதர்மத்துக்கு ஏற்ப அது மாறுபடும். ஒவ்வொருத்தருடைய இன்ட்ரெஸ்ட், ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், பலம் பலவீனத்தை பொறுத்து அது மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ இங்க 20 பேர் இருக்காங்கன்னா 20 பேருமே வெவ்வேறுபட்டவர்கள். எனக்கு சரியாக இருப்பது அவர்களுக்கு சரியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலு நம்ம புதுசா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னா அவரை நாம் குற்றமாக பார்க்க மாட்டோம். அது ஒரு கேரக்டர், அது ஒரு குவாலிட்டி, அது ஒரு தன்மை அப்படின்னு பார்ப்போம். அது ஒரு தன்மைன்னு பார்க்கறதுக்கும் அதை குற்றமாக பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம். ஒருத்தர் வந்து கோவப்படுறார் அப்படின்னா, ஓ கோவப்படுவது அவருடைய தன்மை, அதோட முடிச்சிட்டா பிரச்சனை இல்லை. கோவப்படுவது அவர் தன்மைன்னு மேல போய் இது கீழாக பார்க்கிறது. அவர் அகங்காரத்தில் இருக்கிறார், ஈவிரக்கமற்று இருக்கிறார், அவர் சுயநலத்தில் இருக்கிறார் அப்படின்னு அந்த கோபத்தை வைத்து அவரை கீழே இறக்கும் போதுதான் இங்க வந்து ஒற்றுமை குலைந்து விடும். கோவப்படுவது அவர் இயல்பை ரசிச்சுட்டு நான் அன்பு காட்டிட்டு போயிட்டே இருக்கேன். அப்ப அந்த கோவப்படுவது உயர்வா தாழ்வான்னு சொல்ல முடியாது, அது அவருடைய தனித்தன்மை. என்னுடைய தனித்தன்மையில் வேணா அது கோவப்படுறது கஷ்டமாக இருக்கலாம், ஆனா அவருக்கு அது இயல்பானது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டோம்னா அந்த தன்மையை பார்ப்போம், ரசிப்போம், கடந்து செல்வோம். அது தன்மையாக பார்க்கப்படும், அதை குற்றமாக பார்ப்பது கிடையாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா. இன்னொருத்தருக்கு அமைதியா இருந்தா பிடிக்காது. என்ன ஒரே அமைதியா இருக்கமா, ஈகோல அகங்காரில் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி இருந்தா என்ன நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைதி என்பது அவர்களின் இயல்பு. அந்த தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தன்மை என்று அதை ரசித்து பழக வேண்டுமே ஒழிய அது கீழானதுன்னு கொண்டு போகும்போதுதான் இப்ப பிரச்சனை. ஒருத்தர் நல்லா செலவு பண்ணுவார், ஒருத்தர் பயங்கர கஞ்சாம்பட்டியா இருப்பார். அது செலவு பண்றவர் தாராளம், இது அவருடைய தன்மை. இவர் வந்து சிக்கனமாக கஞ்சத்தனமாக இருப்பார், இது இவருடைய தன்மை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஓ இது தன்மை, இது தன்மை, இது தன்மை, எல்லோரிடம் நான் அன்பு காட்டம், இவர்களுடைய தன்மை இது. அதுல நான் பாசிட்டிவும் பார்க்கல, நெகட்டிவும் பார்க்கல, உயர்வும் பார்க்கல, தாழ்வும் பார்க்கல, அவர்கள் தன்மை என்று புரிந்து கொண்டேன், அவரிடம் நான் அன்பு காட்டி செல்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்து ஸ்ட்ராங்கா வந்துச்சுன்னா அங்கே எளிதாக ஒற்றுமை வந்துடும். இந்த பிரச்சனையே அந்த கம்பாரிசன்ல என் தன்மையை அடுத்தவனுடைய தன்மையில ஒப்பிட்டு பார்த்து என் இது உயர்ந்தது அவன் இது தாழ்ந்தது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே அங்க ஒற்றுமை காலி ஆயிரும்.
ஸோ தன்மையை பார்க்குறோம், அன்பு காட்டுறோம், முடிஞ்சு போச்சு. எல்லா தன்மையும் கண்ணனிடம் இருந்து வருகிறது அப்படின்னு ஃபாலோ நினைச்சிட்டு அந்த தன்மையை ரசிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுல என் தன்மையை வந்து ஒப்பிட்டு பார்த்து எனக்கு அது ஒத்து வரலை என்பதற்காக அது தாழ்வானது என்று நினைத்து நாங்க செல்ல ஆரம்பிச்சேன்னா அந்த உயர்வு தாழ்வு விஷயத்துல ஒற்றுமை குலைந்து போய் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எல்லோரும் சமமானவர்கள், எல்லோரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். சமம்னா உயர்வு தாழ்வு இல்லாதவர்கள், அதே சமயம் தனித்தன்மை வெவ்வேறானவர்கள், தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஆதலால் தன்மையை புரிந்து கொள்வோம், ரசிப்போம். அப்படி இடத்துல அவன் உயர்ந்தவனா இருப்பான். அப்ப ரெண்டு பேருமே அவன் தாழ்ந்துட்டான் நான் உயர்ந்துட்டேன்ட்டு அவனுடைய தாழ்த்தையும் என்னுடைய உயரையும் ஒப்பிட்டு பார்த்து, என்னுடைய தாழ்ந்தும் அவனுடைய உயரையும் ஒப்பிட்டு பார்த்து ரெண்டு பேரும் ஈகோ கிளாஸ்ல இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. இப்படிதான் வந்து ஈகோ வந்துடும். ஆதலால் எல்லோரும் தனித்தன்மையில் இருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், அவர்கள் சொல்லுகின்ற வேலையை சேவை மனப்பான்மையுடன் ஆனந்தமாக அதை ரசித்து செய்வது எப்படி? ஸோ இது அவங்க அவங்க தன்மை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படிங்கும்போது யார் மேலேயும் எனக்கு வந்து ஒப்பீனியன் கிடையாது, இவர்கள் நல்லவர்கள் இவர் கெட்டவர்கள். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ஒரு வேலை சொல்லும் போது எனக்கு வந்து எளிதாக இருக்கும் ஒண்ணு. அப்ப அந்த வேலை பார்க்கும்போது சோம்பேறித்தனம், தமசிக்குள்ள இருந்தோம்னா சோம்பேறித்தனம் வரும். அப்ப அந்த சோம்பேறித்தனம் வரும்போது இந்த சோம்பேறித்தனத்தை போக்குவதற்காக தன்னால் முடிந்த செயலை, ஏன்னா சோம்பேறிங்கிறது வந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கும். அப்ப சேவை என்கின்ற என்ஜாய்மெண்ட்டை பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம் இருக்கும்போது சேவை செய்ய வேண்டும். அந்த சேவையில எல்லோரும் சமமாக கருதி ஒவ்வொருத்தரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், அதுல உயர்வு தாழ்வு இல்லை அப்படிங்கிறத கருதி நான் உள்ள போயிட்டேன்னா அங்க இருந்து வருகின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், அதுல குற்றம் பார்க்க மாட்டேன். ஸோ அப்புறம் நான் வந்து என்னால் முடிந்த சேவையை செய்வேன். இதே ரஜசிக்குனா எதிர்பார்ப்பு இருக்காது. ஏன்னா யாரையும் நான் சுப்பீரியரா நினைக்கல, யாரையும் இன்ஃபீரியரா நினைக்கல, என்னையும் சுப்பீரியரா நினைக்கல, அடுத்தவனையும் இன்ஃபீரியரா நினைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வேலையை என்னால் செம்மையாக எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்ய முடியும். அது செய்வதற்குண்டான அரிய வாய்ப்பு. ஏன்னா சேவை என்பது மிகப்பெரிய ஒரு வரம் சொல்றாரு, அது அவ்வளவு ஈஸியா கிடைக்காதுங்கிற. ஸோ சேவை என்பது உயரிய ஒன்று, அது எளிதாக கிடைக்காது. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. சாத்வீக சேவைன்னு சொல்வார் இல்லையா? ஸோ சாத்வீக தானம் அப்படின்னு சொல்லும்போது சாத்வீக தானம், சாத்வீக சேவையில அதுல வந்து நேரம், காலம், அந்த வாங்குபவனுடைய தன்மை அப்படின்ட்டு நிறைய ஒரு 10 கண்டிஷன் போட்டிருப்பார். ஸோ அதெல்லாம் இந்த குரூப்ல, சத்சங்க குரூப்ல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அங்கே அடங்கி. ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் எனக்கு சூப்பரா சேவை செய்வதற்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நாம எதை பற்றியும் கவலைப்படாம இந்த கமெண்ட்டை கொடுத்த ஒருத்தர் வந்து சேவை செய்யும்போது என்ன கிறுக்கு மாதிரி பண்றான் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் வந்தாலும் அது அவருடைய தன்மை.
தன்மைன்னு பார்த்துடணும். ஸோ அவர் தன்மையில சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வலிக்காது. சொல்றதுல ரைட்டா இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா கடந்து செல்வோம். ஆனா அதை குற்றமாக பார்க்கும்போது நான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன், உட்காந்துட்டு பொறாமையில கமெண்ட் அடிக்கிறாரு அப்படின்னு அதை குற்றமாக பார்க்கும்போது இங்க பிரச்சனை வருது அந்த சேவையில. ஸோ இதை அவருடைய தன்மை நினைச்சிட்டு நான் செம்மையாக என் சோம்பேறித்தத்தை களைவதற்கும் கிடைத்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்கும் அந்த சேவையிலே நான் மூழ்குவதற்கும் எனக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதி அந்த சேவையை நான் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு என்னால் முடிகிறதோ அந்த அளவுக்கு நான் இழுத்து வச்சு செஞ்சுட்டு இருந்தா போதும். ஆட்டோமேட்டிக்கா அந்த சேவையை என்னை எல்லா இடத்துலையும் மேலே உச்சியில கொண்டு போய் வச்சிரும். ஆனந்தத்துல அனலைஸ் பண்ணி பக்தி பாராட்டி வர வேண்டாம், சேவை இருந்தாலே மேலே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அதுல நம்மகிட்ட இருக்கிற தமசிக்கு ஈகோ எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எதிர்பார்ப்பு இல்லாமல் அதுல நம்ம முந்தி கொண்டு பண்ணிடுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக அந்த சேவையை செய்து விடலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.